நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். மக்களின் வசதிக்காகவும் போக்குவரத்து நெருக்கடியை குறைப்பதற்காகவும் புதிய புதிய பேருந்து நிலையங்களை ஆளும் அரசாங்கம் உருவாக்கி வருகிறது. அந்த அடிப்படையில் கும்பகோணம் மாநகராட்சியிலையும் உளுந்தூர்பேட்டை நகராட்சியிலையும் புதிய பேருந்து நிலையத்திற்கான பரிந்துரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கும்பகோணம் பேரூராட்சி மற்றும் உளுந்தூர்பேட்டை நகராட்சியில் இந்த பேருந்து நிலையத்திற்கு இடத்தை தேர்வு செய்வதில் முறைகேடு நிகழ்ந்திருக்கிறது. பொதுவாக மக்கள் பயன்பாட்டிற்கு இலகுவாக, போக்குவரத்திற்கு இலகுவாக பேருந்து நிலையத்திற்கான இடத்தை தேர்வு செஞ்சுட்டு அதுக்கு பக்கத்தில் வசதி படைத்தவர்கள் இடம் வாங்குவாங்க. ஆனால் இங்கே எப்படின்னா ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இடத்தை சுற்றி வாங்கிட்டு அதுக்கு நடுவில் ஒரு குட்டி இடத்தை பேருந்து நிலையத்துக்கு இவங்களே கொடுத்துட்டு தங்களுடைய இடத்தை விலை கூட்டுவதற்கும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்வதற்கும் ஏதுவாக புதிய பேருந்து நிலையத்திற்கான இடத்தை ஒதுக்கியிருக்காங்க. தானம் அப்படிங்கிற பேர்ல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயை இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. முதல்ல கும்பகோணம் மாநகராட்சி. கும்பகோணம் மாநகராட்சியில பழைய பேருந்து நிலையம் வந்து, அதுவும் புதிய பேருந்து நிலையம் தான். அந்த பேருந்து நிலையம் வந்து இடவசதி பத்தலை, நெருக்கடி இருக்கு, போக்குவரத்து போயிட்டு சிரமம் இருக்கு அப்படின்னு யாருமே சொல்லலை. இதற்காக கடந்த 30/12/2024 அன்று கும்பகோணம் மாநகராட்சியில புதிய பேருந்து நிலையம் அமைக்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றியதாகவும், அந்த தீர்மானத்தை அடிப்படையில் மாநகராட்சி தீவிரமாக புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்காக இடத்தை தேர்வு செய்ய அலைந்து கொண்டிருப்பதை அறிந்த கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர், தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலர் மரியாதைக்குரிய சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், இந்த கையில கொடுப்பது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தான பிரபு, தர்ம பிரபு, வாழும் வள்ளல் தன்னுடைய இடத்துல சாக்கோட்டைக்கு பக்கத்துல கருப்பூர், சாக்கோட்டை கருப்பூர்னு சொல்லுவாங்க, அவருடைய சொந்த ஊர் சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டை கருப்பூர்ல கிட்டத்தட்ட 3.96 ஏக்கர், 4 ஏக்கர் நிலத்தை அரசுக்கு தானம் கொடுத்துருக்காரு. ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா மதிப்பு போகுது. 4 ஏக்கரும் கிட்டத்தட்ட 1 கோடிக்கு நெருக்கி மதிப்பு. அப்படி 1 கோடி மதிப்புள்ள நிலத்தை அரசுக்கு இவர் கொடுத்திருக்காரு. ஏன் கொடுத்திருக்காரு அப்படின்னு தேடி அலைஞ்சு பார்த்தா இந்த 3.96 ஏக்கர் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட பேருந்து நிலையம் கட்டுறதுக்கு 15 ஏக்கர். இந்த 15 ஏக்கருமே சாக்கோட்டை அன்பழகனுடைய உறவினர்கள் தான் மாநகராட்சிக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. 15 ஏக்கரை ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 120 ஏக்கரை இந்த 15 ஏக்கரை சுத்தி ஏற்கனவே வாங்கி போட்டாங்க. சாக்கோட்டை அன்பழகனுக்கும் ஸ்ரீ காந்தன் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கும் இந்த பரிவர்த்தனை, இட பரிவர்த்தனை இருக்குது. அதாவது காந்தன் என்டர்பிரைசஸ் வந்து ஒரு இடத்த அன்பழகனுக்கும், அன்பழகன் இடத்தை காந்தன் என்டர்பிரைசஸும் கொடுத்துருக்காங்க. இந்த காந்தன் என்டர்பிரைசஸ் இந்த பேருந்து நிலையம் அமையக்கூடிய இந்த சாக்கோட்டை கருப்பூர் பக்கத்தில் பல நூறு ஏக்கரை வாங்கி போட்டிருக்காங்க. அதே போல விஸ்வம் ரியல் எஸ்டேட் நிறுவனம், இந்த நிறுவனமும் அன்பழகன் இடத்த அந்த நிறுவனத்துக்கு வாங்கியிருக்காரு. இவங்க அன்பழகனும் அந்த ரியல் எஸ்டேட்டுக்கு இடத்த கொடுத்துருக்காரு, மாறி மாறி கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனமும் நூற்றுக்கணக்கான ஏக்கரை அது பக்கத்தில் வாங்கி போட்டிருக்கு. அதாவது ஒரு 3.96 ஏக்கர், ஒரு 4 ஏக்கரை கொடுத்துட்டு தன்னுடைய பினாமி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய காந்தன் என்டர்பிரைசஸ் மற்றும் ஸ்ரீ விஸ்வம் ரியல் எஸ்டேட் என்கிற இந்த ரெண்டு நிறுவனத்தை வச்சு சுத்தி இடத்த வளைச்சு போட்டு வாங்கியிருக்காரு மரியாதைக்குரிய கும்பகோணத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன். சாக்கோட்டை கருப்பூர் எங்க இருக்கு? கும்பகோணம் ஊர் எங்க இருக்கு? கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர். கும்பகோணத்திலிருந்து 8 கிலோமீட்டருக்கு தள்ளி ஒரு பேருந்து நிலையத்தை அமைக்க வேண்டிய தேவையும் அவசியம் வந்துச்சு. சாக்கோட்டை அன்பழகனுடைய இடத்தை டெவலப் பண்ணணும், சாக்கோட்டை உறவினருடைய இடத்தை டெவலப் பண்ணணும். மாறி மாறி வாங்கி போகிற எல்லாமே இவருடைய உறவினர்கள். அதே போல KN Nehru அவர்களுடைய ரெண்டு பேரும் ஒரே தானே, மனுஷி தானே. KN நேருடைய உறவினர்கள், KN நேருடைய தம்பி ரவிச்சந்திரனுக்கு நெருக்கமான நிறுவனம் தான் இந்த விஸ்வம் ரியல் எஸ்டேட்டு. அதே போல கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய விகா மோகன் சொல்லுவாங்க, அந்த விகா மோகனுடைய சம்பந்தார்கள் தான் இந்த காந்தன் மற்றும் விஸ்வம் ரியல் எஸ்டேட். இந்த ரெண்டு ரியல் எஸ்டேட்டும் இவர்களுடைய அன்பழகனுக்கும் பினாமி, நேருவுக்கும் பினாமி, விகா மோகனுக்கும் பினாமி. இப்படி அவங்க எல்லாம் ஒரு சிண்டிகேட் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு பேருந்து நிலையத்தை உருவாக்கி அந்த பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய சுற்றி கூடி நடத்த பூரா வாங்கி அதை டெவலப் பண்றதுக்காக ஒரு பேருந்து நிலையத்திற்கான இடத்தை தானமாக மாநகராட்சியில் கொடுத்துருக்காங்க. கும்பகோணம் மாநகராட்சியில் ஓராயிரம் ஓட்டு இருக்கு, அடிப்படை வசதிகள் இல்லை, சாக்கடை பிரச்சனை இன்னமும் இருக்கிறது, இன்னைக்கும் வந்து குடிநீர் பிரச்சனை இருக்கிறது. கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றாத சட்டமன்ற உறுப்பினர் இந்த பேருந்து நிலையத்திற்கு மட்டும் தன்னுடைய இடத்தை எழுதி கொடுக்க வேண்டிய அவசியமும் தேவை வந்துச்சுன்னா இந்த சரியா இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படலை. ஆக்சுவலா 30/12/2024 அன்று தீர்மானம் நிறைவேற்ற அன்று கும்பகோணம் மாநகராட்சியில் அடிதடி பிரச்சனையாயிருது. கும்பகோணத்துடைய துணை மேயருக்கும் மேயருக்குமே பிரச்சனை, திமுக கவுன்சிலருக்கும் காங்கிரஸ் மேயராக இருக்கக்கூடிய சரவணனுக்குமே சண்டை ஏற்பட்டது. சண்டை ஏற்பட்டு கலவரம் மாறி அது செய்தியாக கூட இருந்துச்சு. இப்படி சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது எப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற முடியும்? தீர்மானமே நிறைவேற்றப்படாமலே 30/12/2024 அன்று தீர்மானம் நிறைவேற்றியதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு அந்த அறிக்கையின் அடிப்படையில் இவர் இடத்தை எழுதி கொடுத்ததாகவும் அதை இதனால வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து 15 கோடி ரூபாய் பணம் வந்து ஒதுக்கி இருப்பதாகவும் கும்பகோணம் மாநகராட்சி அறிவித்திருக்குது. முழுக்க முழுக்க மாநகராட்சி மேயர், துணை மேயர், மாநகராட்சி ஆணையர் எல்லோருடைய உதவியின் அடிப்படையில் இந்த மெகா முறைகேடு நடந்திருக்கு. கும்பகோணம் மாநகராட்சிக்கு பேருந்து நிலையம் அமைக்கணும் அப்படின்னா இந்த கும்பகோணத்தை நகரத்தை ஒட்டி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில மாநகராட்சி, அதாவது அரசினுடைய தரிசு நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அதுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு தனியார் முதலாளிகளுடைய நிலம் இருக்குன்னா அது அரசு அவங்களுக்கான தொகையை கொடுத்துட்டு வாங்கலாம். ஆனால் இங்கே திட்டமிட்டு 8 கிலோமீட்டர் தள்ளி போக வேண்டிய அவசியம் தேவைன்னு, அதுவும் இது வந்து விளை நிலம், விவசாய நிலம். சாக்கோட்டை அன்பழகன் வந்து இலவசமாக கொடுத்துருக்க நிலம் என்பது விளை நிலம். தஞ்சை டெல்டா மாவட்டம் என்பது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்டுச்சு. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் விவசாய நிலங்களை, விளை நிலங்களை அழித்து இது போன்ற எந்த திட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது என்பதனால தான் அது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்படுவது ஒரு விளை நிலம். விளைநிலத்தில் எந்த அடிப்படையில் அப்போ ஏற்கனவே போட்ட பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்ங்கிற அந்த அறிவிப்பை மீறி இந்த பேருந்து நிலையத்தை அமைக்க முற்படுகிறதா கும்பகோணம் மாநகராட்சி அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி முதல்ல கும்பகோணத்துக்கு பஸ் ஸ்டாண்டு தேவையா, பஸ் ஸ்டாண்டு எல்லாம் இதில் புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு தேவையா அப்படின்னு கேள்வி இருக்குது. கும்பகோணம் பேருந்து நிலையத்துக்கு போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், நான் பல முறை போயிருக்கேன். 2010லேருந்து தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கேன். அந்த பேருந்து நிலையத்தில் எப்போதுமே அந்த பேருந்து நிலையம் ஃப்ரீயாக தான் இருக்கும், பிஸியாக இருக்குங்க. அந்த பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் விடுவதற்கென்று இடமே இல்லை அப்படிலாம் இல்லை. அந்த பேருந்து நிலையத்தை சீர் பண்ணலாம், சரி பண்ணலாம். கழிவறைகளை சீர் செய்து, தண்ணீர் குடிக்கக்கூடிய வசதிகளை செய்து கொடுத்து, சாலைகளை சரி செய்து, அங்கே இருக்கக்கூடிய நடை பாதைகளை சரி செய்தால் செப்பனிட்டாலே போதுமானது. போதிய இடம் கும்பகோணத்தில் அந்த மாநகராட்சிக்குள்ள சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையம் மிகச்சிறப்பான பேருந்து நிலையம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த பேருந்து நிலையத்தை சுற்றி ஆயிரக்கணக்கான மக்கள் பழக்கடை வச்சிருக்காங்க, பூக்கடை வச்சிருக்காங்க, வளையல் கடை வச்சிருக்காங்க, உணவகம் நடத்துறாங்க, விடுதிகள் இருக்கு, மருத்துவமனை இருக்கு, மருந்தகம் இருக்கு. இப்படி அந்த கும்பகோணம் பேருந்து நிலையத்துக்கு வரக்கூடிய மக்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அந்த பேருந்து நிலையத்தை சுற்றி இருக்கு. மார்க்கெட்டு பக்கத்துல இருக்கு. ஒரு திடீர்னு ஒருத்தர் வந்துக்கார், உடம்பு சரியில்லை, டக்குன்னு ஒரு மருத்துவமனைக்கு போகணுமா, ஒரு மெடிக்கலில் மருந்து வாங்கணுமா, இல்லை பேருந்து நிலையத்துக்கு போகிறவங்க ஒரு பூ வாங்கிட்டு போகணுமா, ஒரு மாலை வாங்கிட்டு போகணுமா, ஒரு இனிப்பு பலகாரம் வாங்கணுமா, ஒரு உணவகத்தில் சாப்பிடணும், எல்லாமே இருக்குது. ஆனால் எதுவுமே இல்லாமல் இனிமேல் தான் கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய சாக்கோட்டை கருப்பூருக்கு மொத்தமாக மாற்றுவதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மக்களுடைய வயிற்றில் அடிக்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட சாக்கோட்டை அன்பழகன் பிழைப்பதற்காக. ஏற்கனவே மணல் அள்ளி தின்னீங்களே, பத்தலையா? பல பல வருஷமா வந்து பொறுப்புல இருந்து பல ஊழல்களை செஞ்சீங்களே, பல முறைகளை செஞ்சு சொத்து சம்பாதிச்சிருக்கீங்களே, அது பத்தலையா? இந்த பேருந்து நிலையம் கட்டி அந்த இடத்த டெவலப் பண்ணி அதுலேயும் கொள்ளையடிக்கணுமா? 15 கோடி ரூபா பேருந்து ஒதுக்குவாங்க. கண்டிப்பாக எம்எல்ஏவுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. அந்த கான்ட்ராக்டில் எப்படி வச்சாலும் 20-30% கமிஷனு, எப்படி பார்த்தாலும் அதில் ஒரு 5 கோடி ரூபாய்க்கு மேலே லாபம் வந்துடும். இப்போ ஒரு பூ விற்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர், எத்தனை எத்தனை ஆட்டோ ஓட்டுநர்கள் இந்த கும்பகோணம் பேருந்து நிலையத்தை நம்பியிருக்காங்க. எப்படி கோயம்பேட்டில் வந்து எல்லா தொழிலும் நலிவடைஞ்சு இன்னைக்கு கிளாம்பாக்கத்துக்கு போனதுனால பல நூற்று குடும்பங்கள் நடுத்தருக்கு வந்திருக்கிறதோ, எப்படி திருச்சி பேருந்து நிலையம் பஞ்சப்பூருக்கு போனதுனால திருச்சி பேருந்தை சுற்றி பூவித்த பலகாரம் விற்கக்கூடிய, இந்த கொய்யாக்கா விற்கக்கூடிய, சின்ன சின்ன தள்ளுவண்டியில் கடை போட்டிருக்கக்கூடிய, இரவு விடுதிகளை இந்த கையேந்தி போன வச்சக்கூடிய எல்லாருடைய வருமானமும் போச்சு. இப்படி எளிய மனிதனுடைய வருமானத்தை ஒழிச்சு கட்டி அதை நம்பியே வாழக்கூடிய உணவகங்கள் நடத்தக்கூடிய அந்த முதலாளியுடைய வருமானத்தை நடுத்தருவுக்கு கொண்டு வந்து ஒரு தனிப்பட்ட பெரும் முதலாளி பிழைப்பதற்காக இந்த பேருந்து நிலையத்தை சாக்கோட்டை கருப்பூருக்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன வந்துச்சு? அங்க மட்டும் இல்லை, அதுக்கு அப்படியே இங்க கும்பகோணத்துல சாக்கோட்டை கருப்பூர்ல 3.96 ஏக்கர் நிலத்தை கொடுத்து 120க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்தை எப்படி சாக்கோட்டை அன்பழகன் டீம் வாங்கி போட்டிருக்காங்களோ அதே போல உளுந்தூர்பேட்டை, அதே போல திமுகவுடைய மாவட்ட செயலாளர், அதே போல திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, 2023-24 மானிய கோரிக்கையில தமிழ்நாட்டுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அறிவித்த அறிவிப்பின் அடிப்படையில் திண்டுக்கல், நாகர்கோவில், திருச்சிராப்பள்ளி ஆகிய 3 மாநகராட்சிகள், நாகப்பட்டினம், மாங்காடு, ஸ்ரீவில்லிபுத்தூர், குமாரபாளையம், அறந்தாங்கி, புதுக்கோட்டை, திருவாரூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் பத்மநாபுரம் ஆகிய 9 நகராட்சியின் புதிய பேருந்து நிலையங்கள் 174 கோடியில் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். இதன் அடிப்படையில் உளுந்தூர்பேட்டையில் ஒரு புதிய பேருந்து நிலையம் அமைக்க திட்டமிடுறாங்க. இந்த புதிய பேருந்துக்கு தற்போதுள்ள பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்ய போதிய இடவசதி இல்லாததால் புதிய பேருந்து நிலையம் அமைக்க சட்டமன்ற அறிவிப்பு 2023-24 செய்யப்பட்டுள்ளது என்றும் திரு பிரசன்சன் சன் ஆஃப் தகப்பனார் பெயர் மங்கிலால், ஒரு வட இந்தியர், அவர் அங்கே உளுந்தூர்பேட்டையிலே வந்து 3 தலைமுறையாக வாழக்கூடியவங்க. அந்த பிரசன்சன் மங்கிலால் உளுந்தூர்பேட்டை அவர்கள் தனக்கு சொந்தமான புல எண்கள் 336/3, 136/9 அப்படி உள்ளிட்ட ஆகிய புலங்கள் அமைந்துள்ள 5.50 ஏக்கர் நிலப்பரப்பை வழங்குவதாக உளுந்தூர்பேட்டை புறநகர் பேருந்து அமைக்க தானமாக வழங்குவதாக 7/8/2000 விருப்பம் தெரிவித்து கடிதம் அறிவித்துள்ளதாக நகராட்சி நிர்வாக இயக்குனர் தெரிவித்துள்ளார். அதாவது பிரசன்சன் மங்கிலால் அப்படிங்கிற ஒருத்தர் 5.50 ஏக்கர், 5.5 ஏக்கரை உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் அமைப்பதற்கு தானமாக வழங்குவதாக உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கு கடிதம் கொடுத்திருக்காரு. அதன் அடிப்படையில் அவர் இடத்தை எடுத்து நாங்கள் பேருந்து நிலையம் கட்ட போறோம்னு சொல்லி உளுந்தூர்பேட்டை நகராட்சி அறிவித்திருக்கிறது. ஆனால் இந்த மங்கிலால், அதாவது பிரசன்சன் மங்கிலால் அப்படி ஒரு கடிதம் எழுதலை. பிரசன்சன் மங்கிலால் வந்து 5.50 ஏக்கரை கொடுத்ததாக நகராட்சியினுடைய அறிக்கை வந்திருக்கு. ஆனால் நகராட்சிக்கு யார் இடத்தை கொடுத்துருக்கா அப்படின்னா ஜனார்த்தனன், தகப்பனார் பெயர் இளவரசன். ஜனார்த்தனன் வந்து உளுந்தூர்பேட்டையினுடைய நகராட்சிக்கு இன்றைய நகராட்சியினுடைய ஆணையர் மரியாதைக்குரிய புஸ்ரா அவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19 தமிழ்நாடு உயர்நீதி தமிழ்நாடு ஆளுநர் சார்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சியின் தற்கால ஆணையாளர் சானவாஸ்கான் அவர்களின் குமாரத்தி செல்வி புஸ்ரா அவர்களுக்கு அவரும் பின்னால் அப்பதவி வருபவர்களுக்கும் மட்டும் ஆகிய உங்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் இளவரசனூர் கோட்டை சேலம் மெயின் ரோடு என்ற முகவரியில் வசித்து வரும் ஸ்ரீதர் அவர்களின் குமாரர் ஜனார்த்தனன் ஆகிய நான் சம்மதித்து எழுதி கொடுத்த ஆவணம் என்னவென்றால், எனக்கு பாத்தியப்பட்ட இதனடியில் சொத்து விவதம் கண்ட சொத்துக்களானது உளுந்தூர்பேட்டை சார்பாக கிரைய பத்திர ஆவண எண்கள் போட்டு கிரைய ஆவணங்கள் அடிப்படி எனக்கு கிடைக்கப்பட்ட என்னுடைய அனுபவத்திலும் சுவாதீனத்திலும் இருந்து வருகின்ற அடிர்கண்ட சொத்துக்களை பொது நன்மைக்காக கொடுக்க வேண்டும். என்னுடைய நல்லெண்ணத்தின் அடிப்படையில் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் அமைப்பதற்கு நிலம் கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் உளுந்தூர்பேட்டை நகராட்சியின் தற்கால ஆணையர் என்ற முறையில் தங்களிடம் இன்று கீழ்கண்ட சொத்துக்களை ஒப்படைத்து விட்டேன் அப்படின்னு அவர் தானம் எழுதி கொடுக்காரு. இந்த தானம் எழுதி கொடுத்த சொத்துக்களுடைய விவரம் என்னன்னா 136/9. 136/9 என்னன்னா, இங்க உளுந்தூர்பேட்டை பிரசந்தன் மாங்கிலால் சொன்னாங்க இல்லையா, 136/3, 136/9, 136/11A, 136/11B, 136/11C. அதே மாதிரி 136/10, 136/11A, 136/11B, 136/3, அதே எண்கள். எப்படி அதே எண்கள் வந்துச்சு? ஏன்னா இந்த பிரசன்சன் மங்கிலாலு உளுந்தூர்பேட்டையினுடைய தெற்கு மாவட்ட செயலாளர், ரிஷிவந்தியத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுக்கு வாய்மொழியாக கிட்டத்தட்ட அவருடைய நிலத்துல 19.5 ஏக்கர், 19.5 ஏக்கரை கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு பணம் வாங்கிறார். 19 ஏக்கர் வசந்தம் கார்த்திகேயன் போயிடுச்சு. வசந்தம் கார்த்திகேயன் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய மிக நெருக்கமான ஆளா இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியினுடைய பொறுப்பாளர், திமுக பொறுப்பாளர் சுப்பாராயலு அவர்களுடைய மகளை கட்டிய மருமகன் தான் இந்த ஜனார்த்தனன். சுப்பாராயலு தன்னுடைய மருமகனை வச்சு அந்த பிரசந்தன் மங்கிலாலுடைய இடத்துல 5.50 ஏக்கர், 6 ஏக்கரை வாங்குறாங்க. 6 ஏக்கரில் 5.5 ஏக்கரை உள்ள உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கும், அந்த மீதி இருக்கக்கூடிய அரை ஏக்கர் இருக்கு இல்லையா, அந்த அரை ஏக்கரை திருநாவலூருடைய திமுக ஒன்றிய செயலாளர் கிளாப்பாக்கம் முருகன் அப்படிங்கிற ஒரு பேர்லையும் எழுதி கொடுத்துட்றாங்க. கிட்டத்தட்ட 19.5 ஏக்கரில் 5.5 ஏக்கர் உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கு போயிடுச்சு. மீதி இருக்கக்கூடியது இன்னும் பத்திரப்பதிவு செய்யப்படாமல் வாய்மொழியாக இது வந்து வசந்தம் கார்த்திகனுடைய இடம் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஏக்கரை சேம் கும்பகோணத்தில் சாக்கோட்டை அன்பழகன், அந்த சாக்கோட்டை கருப்பூரில் விஸ்வா காந்தன் என்டர்பிரைஸுக்கு ரெண்டு நிறுவனத்தை வச்சு என்ன பண்றாரோ அதே மாதிரி இங்க சுப்பாராயலு மருமகன் இந்த ஜனார்த்தனனை வச்சு, அப்புறம் திமுகவுடைய பொறுப்பாளர்கள், அப்புறம் இந்த வசந்தம் கார்த்திகன் உறவினர்கள், இவங்கெல்லாம் வச்சு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் வாங்கிடுது. சுற்றி இருக்க எல்லா இடத்தையும் வாங்கிட்டு கொஞ்சோண்டு இடத்த பஸ் ஸ்டாண்டு கொடுத்துருது. பஸ் ஸ்டாண்டுக்கு இடத்த கொடுத்தா என்ன ஆகும்? கேட்பாடுட்டு விலையே போகாத இந்த இடம் பல மடங்கு உயரும். ஒரு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டால் நிச்சயமாக ஒரு ஹோட்டல் வைக்கணும், ஒரு லாட்ஜ் கட்டணும், ஒரு ஹாஸ்பிட்டல் வரும், அப்புறம் வந்து பேக்கரி வரும், ஒரு 4-5 டீ கடை வரும். இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வரும், அரசு தங்கும் விடுதி வரும், ஒரு காவலர் குடியிருப்பு வரும், ஒரு போலீஸ் ஸ்டேஷனை போடுவாங்க, அது சார்ந்த தொழில் நடக்கும், ஒரு ஜெராக்ஸ் கடை வரும். இப்படி இடம் வர வர டெவலப் ஆகும். அப்புறம் குடியிருப்பு வரும், வீடுகள் பெருகும், அப்பார்ட்மெண்ட்ஸ் வரும், டெவலப் ஆகிட்டே இருக்கும். இதுக்காகவே இந்த இடம் இன்னும் 10 வருஷத்தில் பல ஆயிரக்கணக்கான ரூபாய் மதிப்பில் போகும்ன்றதுக்காக ஃபியூச்சரை திட்டமிட்டு தங்கள் இடத்தை டெவலப் பண்ணுறதுக்காக திட்டமிட்டு போடக்கூடிய ப்ராஜெக்ட் தான் இந்த உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம். இதில் மிக முக்கியமாக என்னன்னா, உளுந்தூர்பேட்டை நகராட்சி போட்ட அந்த அறிவிப்பில் பிரசன்சன் மங்கிலால் இந்த இடத்தை தானம் கொடுப்பதாக இருக்கு. அப்போ அதுதானே அறிவிப்பு. ஆனால் இங்கே தானம் கொடுத்துருக்கிறது யாருன்னு பார்த்தா இளவரசன் மகன் ஜனார்த்தனன். இளவரசன் மகன் ஜனார்த்தனன் தானம் கொடுப்பனார்னு சொல்லி எங்கேயுமே இல்லையே. நீங்க 5.5 ஏக்கரை இவர் தானம் கொடுப்பதா சொல்லி உளுந்தூர்பேட்டை நகராட்சியினுடைய அறிக்கை சொல்லிட்டீங்க, ஒரு ஜியோ மாதிரி பாஸ் பண்ணிட்டீங்க. நீங்க அதை மீறி இவர் இடம் கொடுக்காரு வாங்கிக்கிறோம். அப்போ ஒரே நாள்ல காலையில, அதாவது 19/11/2025, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி காலையில மங்கிலால் வந்து பிரசாந்தன் மங்கிலால் வந்து ஜனார்த்தனனுக்கு எழுதி கொடுக்குறாரு. ஜனார்த்தனன் மாலையில அப்படியே இவருக்கு இதுக்கு மாத்துறாரு, உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கு மாத்துறாரு. ஏன் அங்கிருந்து உடனே மாத்தி இங்க மாத்துறீங்க? அவ்வளவு வேகமாக பண்ண வேண்டிய அவசியம் தேவை என்ன வந்துச்சு? அப்ப இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறத இது ஒன்னே சான்று. 19/11/2025 பிரசன்சன் மங்கிலால்டிருந்து காலையில வாங்கப்பட்ட நிலம் மாலையில உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்கு ஜனார்த்தனம் மூலமாக மாற்றி கொடுக்கப்படுகிறது. ஏன் அவரே கொடுப்பாருன்னு அறிவிச்ச நிலம் ஏன் ஜனார்த்தன் மூலமாக போகுது அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கிற கேள்வி. அதை எல்லாத்தையும் தாண்டி கள்ளக்குறிச்சியிலும் இதே மாதிரி பேருந்து நிலையம் அமைப்பதற்கு ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த இடம் இன்னைக்கு கள்ளக்குறிச்சி பெஞ்ச மழையில எப்படி தெரியுமா இருக்கு? இப்படி தண்ணி நிற்கக்கூடிய இந்த இடத்துல பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டா அந்த பேருந்து நிலையம் எப்படிப்பட்ட பேருந்து நிலையமா இருக்கும்? ஏற்கனவே இந்த இடத்தை தேர்ந்தெடுக்கும் போது தேர்ந்தெடுக்க கூடாது, இது விவசாய நிலம், இந்த நிலத்தில் நீங்க பேருந்து நிலையம் அமைச்சா முழுக்க முழுக்க இது பாதிப்பை ஏற்படும் சொல்லி பல சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வச்சோம். அதை சுத்தி இருக்கக்கூடிய சில கார்பரேட்டுகள், சில ரியல் எஸ்டேட் ஓனர்கள், திமுக பொறுப்பாளர்கள் தங்களுடைய நிலத்தை டெவலப் பண்றதுக்காக கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதே மாதிரி இலவசமா கொடுத்து தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லையும் போய் பார்த்தா இந்த திமுகவுடைய ஒன்றிய மாவட்ட சட்டமன்ற பொறுப்பாளர்கள் அரசுக்கு தானம் கொடுக்குறோம், நகராட்சிக்கு தானம் கொடுக்குறோம், மாநகராட்சி தானம் கொடுக்குறோம், நீங்களாம் அவ்வளவு நல்லவங்க இல்லைங்களா? உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா இவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலன்னு சொல்லி விவேக் சொல்ற மாதிரி அரசுக்கும் மாநகராட்சிக்கும் நகராட்சிக்கும் தானம் கொடுக்கிற அளவுக்கு திமுக ஒன்றிய மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அவ்வளவு நல்லவர்களா?
அரசனுடைய நிலத்தை, புறம்போக்கு நிலத்தை, வயல்வெளிகளை, ஏரிகளை, குளங்களை, நீர்வழி தடத்தை ஆக்கிரமிச்சு அதுல வாழக்கூடிய இந்த கூட்டம் நகராட்சிக்கு தானமா கொடுக்குது அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரிய சந்தேகம் வருதா இல்லையா? குறிப்பா இந்த கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், உளுந்தூர்பேட்டை, சங்கராபுரம் இந்த பகுதியெல்லாம் எந்த வளர்ச்சியும் அடையலை. நீங்க ஒரு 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 வளர்ச்சி அப்படின்னு ஒரு குறியீடு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த குறியீட்டில் எதையுமே எட்டாத பகுதி, ஒரு அடிப்படை வசதிகள் இல்லாத பகுதி. அந்த பகுதியில் பேருந்து நிலையம் கட்டுவது மட்டும்தான் வளர்ச்சியா? அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளையே இன்னும் நீங்க செஞ்சு கொடுக்கல. அப்போ பேருந்து நிலையம் கட்டி அதுலேயும் தங்களுடைய இடத்தை டெவலப் பண்றதுக்காக ஒரு முறைகேடு, ஒரு வெளிப்படையான ஸ்கேம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வசந்தம் கார்த்திகேயன்லாம் திருமுருகா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு நிறுவனத்தை தொடங்கி பினாமி பேரில் சாலை கான்ட்ராக்ட் எடுப்பது, அப்புறம் வசந்தம் ஹோட்டலு, லாட்ஜி, பாரு, இந்த FL2ன்னு அவர் கை வைக்காத தொழிலே கிடையாது. ஒரு தொழில் பண்ணி ஒரு தொழிலதிபராக இருப்பதில் தப்பு கிடையாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அரசியல்வாதி தொழில் செய்யக்கூடாதுன்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் இதிலெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய திரு வசந்தம் கார்த்திகேயன் இப்படி உளுந்தூர்பேட்டையிலேருந்து எங்கேயோ தள்ளி கொண்டு போய் தன் இடத்தை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய பினாமி பேரில் இடத்த வளைச்சி போட்டு வாங்கி போட்டு அதை பேருந்து நிலையமாக உருவாக்கி அதில் முறைகேடு பண்ணி தான் சம்பாதிக்க வேண்டிய தேவையும் அவசியம் இருந்துச்சு. நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவோ தொழில் இருக்குது. ஆனால் மக்களுக்கு வரக்கூடிய திட்டங்களை அந்த திட்டத்தில் ஆட்டையப்படுவதற்காக, அதை வச்சு உங்களுடைய நிலத்தையுடைய வளத்தை பெருக்குவதற்காக ஏன் இப்படி செய்யணும் அப்படிங்கிறதான் இப்போ இருக்கிற கேள்வி. உளுந்தூர்பேட்டைக்கு பேருந்து நிலையம் தேவைன்னா தேவைப்படும் வச்சுக்குவோம். இருக்கிற பேருந்து நிலையத்தை சீர் பண்ணலாம் இல்லையா? 5 ஏக்கரில் உளுந்தூர்பேட்டையில் வேற நிலமே இல்லையா? தேசிய நெடுஞ்சாலையில் 5 ஏக்கர்ல அரசு நிலம் இல்லவே இல்லையா? இந்த இடத்துல தான் கட்டணுமா அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. மன்னராட்சி காலத்துல குறுநில மன்னர்கள் இந்த கை கட்டு தூரம் வர, இந்த கண் பார்வையில் தூரம் வர எங்களுக்கு தான் அந்த நிலம் அப்படின்னு சொல்லி அந்த நிலத்தில் வாழக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையும் அவங்க வரி வசூல் பண்ணதாக செய்தி உண்டு. சில குறுநில மன்னர்கள் தான் உண்மையிலே மண்ணுக்கும் மக்களுக்கு இருப்பாங்க. பெரும்பாலான குறுநில மன்னர்கள் ஜமீன்தார்களாக மாறி தங்களுடைய ஒட்டுமொத்தமான நிலத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஜமீன்தார் முறை ஒழிக்கப்பட்டும் மன்னராட்சி ஒழிக்கப்பட்டும் திமுகவுடைய மாவட்ட செயலர்களை பெரும்பாலானோர், ஒரு சிலர் தான் வேணாயா எதுக்கியா அதெல்லாம் இந்த காசெல்லாம், அதெல்லாம் மண் ஒட்டாதியா, ஆற்று மண்ணெலாம் அள்ளி தின்னோம்னா நம்ம குடும்பமே நாசமாயிருமியா, மலையெல்லாம் உடச்சினோம்னா நம்ம தலைமுறையே விளங்காதியா, இந்த மாதிரிலாம் மக்கள் காசை அள்ளி தின்னோம்னா நம்ம நாசமாக போயிடும், ஏதோ தொழில் பண்ணோம், கான்ட்ராக்ட் போட்டோம், கமிஷனை பார்த்தோம், லஞ்சம் வாங்குவாங்க, ஊழல் பண்ணுவாங்க, ஆனால் ஆற்று மண்ணில் மலையில் கை வைக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சில சொற்பத்திலும் சொற்பமான திமுக மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க நமக்கு தெரிஞ்சு. ஆனால் பெரும்பாலான திமுக மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் இப்படி மக்களுக்கு வரக்கூடிய திட்டங்களை தங்களுக்கு சாதகமாக மாற்றத்தான் முயற்சி பண்றாங்க. அப்படித்தான் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினரும் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலருமான சாக்கோட்டை அன்பழகன், இங்க ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினரும் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலருமான வசந்தம் கார்த்திகேயன். இந்த வசந்தம் கார்த்திகேயனும் இந்த சாக்கோட்டை அன்பழகனும் தங்கள் தேவைக்கு பேருந்து நிலையத்தை அமைக்க முயல்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தமிழக அரசு விசாரித்து நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு தேவையான பேருந்து நிலையத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.